நாம் ஒரு நன்மையை செய்தால் அல்லது ஒரு தீமையை செய்தால் அதற்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நன்மை எவ்வாறு எழுதப்படுகின்றது என்பதை நாம் பார்க்கலாம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஏழாயிரத்தி ஐநூற்றி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானவர்களிடம் கூறுகிறான், என் அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால் அதை அவன் செய்யாதவரை அவனுக்கெதிராக அதை பதிவு செய்யாதீர்கள். அதை அவன் செய்தால் செய்த குற்றத்தை மட்டுமே பதிவு செய்யுங்கள். அதை அவன் எனக்காக விட்டுவிட்டால் அதை அவனுக்கு ஒரு நன்மையாக பதிவு செய்யுங்கள். அவன் ஒரு நன்மை புரிய எண்ணிவிட்டாலே அதை செய்யாவிட்டாலும் கூட அவனுக்கு ஒரு நன்மையை எழுதுங்கள். அதை அவன் செய்து விட்டாலோ அந்த நன்மைக்காக அதை அவனுக்கு பத்து நன்மைகளிலிருந்து எழுநூறு நன்மைகளாக எழுதுங்கள். அதாவது நாம் ஒரு நன்மையை செய்ய எண்ணிவிட்டாலோ அல்லது செய்யாவிட்டாலும் கூட அந்த அடியானுக்காக ஒரு நன்மையை அல்லாஹ் ஒரு நன்மையை தருகிறான். அந்த நன்மையை நாம் செய்து விட்டாலோ அதை அவனுக்கு பத்து நன்மைகளிலிருந்து எழுநூறு நன்மைகளாக எழுதுங்கள் என்று அல்லாஹ் வானவர்களிடம் கூறுகின்றான்.